பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் திடீர் ஆய்வு. திருச்சி மாவட்டம் முசிறி நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தொட்டியம், முசிறி, தாப்பேட்டை ஆகிய பகுதிகளில் சாலை அகலப்படுத்தும் பணிகள், பாலங்கள் திரும்ப கட்டும் பணிகள் மற்றும் சாலைகள் மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குளக்குடியிலிருந்து அப்பநல்லூர் வரையிலும் சுமார் ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கிராம் மீ நீளத்திற்கு மூன்று புள்ளி ஏழு ஐந்து மீ அகலமுள்ள சாலையை ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீ அகலத்திற்கு மாற்றியது. எரகுடி முதல் கரிகாலி கிராமம் வரை சுமார் ஒரு கிராம் மீ நீளத்திற்கு சாலையை ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீ அகலத்திற்கு மாற்றியது. முசிறி முதல் அறிஞர் அண்ணா கல்லூரி வரை சுமார் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம் மீ நீளத்திற்கு சாலையினை சுமார் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மீ அகலம் அகலப்படுத்தியது போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மேற்படி முடிவுற்ற பணிகளை திருச்சி வட்ட கண்காணிப்பு பொறியாளர் செந்தில் ஆய்வுகள் மேற்கொண்டு முடிவுற்ற பணிகளை பார்வையிட்டார். ஆய்வின் போது முசிறி உட்கோட்ட பொறியாளர் பிரபாகர், முசிறி உதவிப் பொறியாளர் கோமதி, தாப்பேட்டை உதவிப் பொறியாளர் லோகநாயகி மற்றும் திறன்மிகு உதவியாளர்கள் உடனிருந்தனர்.